சீனா மீதான மற்ற நாடுகள் மீதான தன்னுடைய பிடியை இறுக்கிக்கிட்டே வரும்போது இந்த டிக்டாக்கை உடனடியாக ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தார். பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள், இந்த தாக்குதல்களில் டிக்டாக்கினுடைய வகிபாகம் என்பது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான அமெரிக்கர்களுடைய மனோநிலை திரும்புவதற்கு ஒரு மிகப்பெரிய அடிப்படையாக அமைந்திருக்கிறது என்கிறது தற்போதைய ஆய்வறிக்கைகள். அந்த மீட்டிங்ல பேசப்பட்டது என்னன்னா, டிக்டாக்கை வந்து விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகளை அமெரிக்காவினுடைய அதிபர் தற்போது செயல்படுத்தி வருகிறார். இது அரசியலை தீர்மானிக்கிற அடுத்த கட்ட நகர்வாக இருக்கிறது. உலகத்தினுடைய அரசியல் போங்க தங்களுடைய கையில வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிரட்டி வாங்குகிற வேலையைத்தான் டிக்டாக் விவகாரத்தில் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நாம் வாழுகிற இந்த காலகட்டம் என்பது முழு உலகத்தையுமே பெரும்பாலும் சோசியல் மீடியாக்கள் கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு காலகட்டமாக நம்ம பார்க்க முடியும். ஏன்னா எல்லா நாடுகளும் தங்களுக்கென்று சில சோசியல் மீடியாக்களை உருவாக்கி கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆல்ரெடி களத்தில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாக்களும் எல்லா நாடுகளையும் தம்பசம் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்ன என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மெட்டாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் வரைக்கும் அவர்கள் பெரும்பாலும் எல்லோருடைய மொபைல் போன்களையும் வியாபித்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி கூகுளுடைய தயாரிப்புகளும் எல்லா பக்கமும் நம்முடைய மொபைல்களை வியாபித்திருக்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல தான் இந்தியா போன்ற நாடுகள், சைனா ஆல்ரெடி அவங்க வீசாட் உள்ளிட்ட அவர்களுடைய நாட்டுக்கென்று கூகுளுக்கு நிகரான தேடுபொறிகள் வரைக்கும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியாவும் தற்போது ஜோஹோ போன்ற நிறுவனங்களை முன்னாடி கொண்டு வந்து வாட்ஸ்அப்புக்கு நிகராக இந்தியர்கள் பயன்படுத்தும் விதமாக அரட்டை போன்ற தளங்களை எல்லாம் அவங்க உருவாக்கினதை தற்போது மக்கள் மயப்படுத்துகிற மும்முனைப்பான வேலைகளில் ஈடுபடுறதை எல்லாம் பார்க்க முடியும். இப்படி வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டு வருகிற நாடுகள் தங்களுடைய மக்களை தங்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்கான இந்த ஏற்பாடுகளை செய்வதை தாண்டி நமக்கு தெரியும், எலான் மாஸ்க் போன்ற மிக பெரும் கோடீஸ்வரர்கள் கூட தங்களுடைய கண்ட்ரோலில் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிய எக்ஸ் வலைதளத்தை, முன்னால் இந்த ட்விட்டரை மூன்று மடங்கு விலை கொடுத்து அவர் வாங்கியிருந்தாருங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா சமூக வலைதளங்கள்லையும் முன்னணி சமூக வலைதளமாக செயல்படக்கூடியதுதான் டிக்டாக். ஏன்னா யூடியூப் இருக்கிறது, யூடியூபும் அவர்களுடைய Video தளத்துக்குள்ள பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, ஷார்ட்ஸை கொடுக்குறாங்க, மற்ற மற்ற தொழில்நுட்ப மாற்றல்களை அவர்கள் உண்டாக்கி கொண்டே இருந்தாலும் யூடியூபை மிஞ்சி, இன்ஸ்டாகிராமை மிஞ்சி, ஃபேஸ்புக்கை தாண்டி இப்படி எல்லா வகையான சோசியல் மீடியாக்களையும் பின்னாடி போட்டு முன்னிலையில வந்து நிற்கக்கூடிய ஒன்றாக டிக்டாக் மாறி இருக்கிறது. இந்தியா போன்ற நாடுகள் டிக்டாக்கை தடை செய்து வைத்திருக்கிறார்கள். சைனாவினுடைய ஒரு தயாரிப்பாக இருப்பதே அதற்குரிய பிரதானமான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் அமெரிக்காவில் டிக்டாக் உண்டாக்கி இருக்கக்கூடிய தாக்கம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு உச்சமான தாக்கமாக மாறி இருக்கிறது.
ஆல்ரெடி சமூக வலைதளங்களால் பாதிக்கப்பட்டவர் தான் தற்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் முன்னாடி ஜனாதிபதியாக இருந்து இரண்டாம் கட்டமாக தேர்தலுக்கு வரும்போது அவருடைய சமூக வலைதள கணக்குகள், குறிப்பாக யூடியூப் அவருடைய சேனலை முடக்கியது, ஃபேஸ்புக் அவருடைய பக்கத்தை முடக்கியது, இப்ப இருக்கக்கூடிய எக்ஸ் முன்னாள் ட்விட்டர் அவருடைய பக்கத்தை முடக்கியது. இப்படி அவருக்கு எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அவருடைய நிலைமை ரொம்ப மோசமானதாக மாறியதற்கு பிறகு அவரே ட்ரூத் சோஷியல் என்கிற பெயரில் ஒரு சமூக வலைதளத்தை உருவாக்கி இருப்பதும் நமக்கு பார்க்க முடிகிற ஒன்றாக மாறி இருக்கிறது. இப்படியான சூழல்ல அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு சீனா மீதான மற்ற நாடுகள் மீதான தன்னுடைய பிடியை இறுக்கிக்கிட்டே வரும்போது இந்த டிக்டாக்கை உடனடியாக ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தார். அதற்கு சாதகமாக அமைந்திருப்பதுதான் காசாவில் நடைபெற்ற பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள். இந்த தாக்குதல்களில் டிக்டாக்கினுடைய வகிபாகம் என்பது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான அமெரிக்கர்களுடைய மனோநிலை திரும்புவதற்கு ஒரு மிகப்பெரிய அடிப்படையாக அமைந்திருக்கிறது என்கிறது தற்போதைய ஆய்வறிக்கைகள். அந்த அடிப்படையில் தான் டிக்டாக்கு ஒரு முடிவு கட்டணும் என்கிறதுல ஜியோனிஸ்டுகள், அமெரிக்கர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து செயல்பட்டார்கள். குறிப்பாக கடந்த ஐநாவினுடைய அமர்வுக்கு சென்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவில் இருக்கிற இஸ்ரேலுடைய தூதுவராலயத்தில் பில்லியனர்ஸுகளோட ஒரு முக்கியமான மீட்டினையே வச்சிருந்தாரு. அந்த மீட்டிங்ல பேசப்பட்டது என்னன்னா, டிக்டாக்கை வந்து விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகளை அமெரிக்காவினுடைய அதிபர் தற்போது செயல்படுத்தி வருகிறார். இது விலைக்கு வாங்கப்படும் போது அது நம்ம கண்ட்ரோலுக்கு வருகிற விதமாக அதை நம்ம வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் என்பதுதான் அவர்கள் கலந்து கொண்ட அந்த மீட்டிங்ல பேசப்பட்ட முக்கியமான விவகாரமாகவும் பார்க்கப்பட்டது. காரணம் என்னன்னா, இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு ஹிட்லர் எங்களை அழித்தான், ஹிட்லர் யூதர்களை கொன்றான் என்கிற அந்த பரிதாப நிலையை வைத்து யூதர்கள் உலகத்தில் ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள். ஆனால் காசாவினுடைய இந்த இரண்டு வருட யுத்தம் என்பது யூதர்கள் என்றால் யார், அவர்கள் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்துத்தான் இஸ்ரேல் என்கிற நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள், யூதர்கள் எவ்வளவு பெரிய கொடூரத்தை காசாவிலே செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பச்சையாகவே சின்ன பிள்ளைக்கும் தெரிகிற விதமாக இன்றைக்கு எல்லா மக்கள் மத்தியிலும் போய் சேர்ந்து விட்டது. குறிப்பாக டிக்டாக்கினுடைய லைவ்ல பல பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காசாவில் இருந்தே நடக்கிற அநியாயங்களை லைவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஹாலிவுட் நட்சத்திரங்கள் இதற்கு ஆதரவாக, காசாவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்தார்கள். தற்போதைய நிலையில அமெரிக்காவில் அறுபது சதவீதத்திற்கு மேலானவர்கள் பாலஸ்தீனத்தை அமெரிக்கா ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் டிக்டாக்கு முடிவு கட்டணும், இல்லைன்னா எதிர்வருகிற அரசியல் சூழ்நிலைகள்லையும் டிக்டாக்கினுடைய தாக்கம் மிக பிரம்மாண்டமானதாக மாறிவிடும் என்பதற்கு அச்சப்படக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் இஸ்ரேலுடைய லாபிக்களும் இணைந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, டிக்டாக்கை ஒன்றும் நீங்கள் அமெரிக்காவுக்குள்ள இழுத்து மூடணும், இல்லைன்னா அமெரிக்கர்களுக்கு அதை விற்கணும் என்கிற ஒரு இக்கட்டை உண்டாக்கினார்கள். தற்போது டிக்டாக் பதினான்கு பில்லியனுக்கு விற்பனையாகுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. அராக்கில் அதற்கு பணம் செலவழிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதே போன்று முருடாக், உலகத்தில் நம்பர் ஒன் மீடியா ஜாம்பவான் என்று அறியப்படுகிறவர் முருடாக். இந்த முருடாக்கினுடைய கம்பெனி முழுவதுமாக இதற்கு பங்களிப்பு செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேருமே ப்ரோ இஸ்ரேலியன்ஸ், இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் ஆல்ரெடி. குறிப்பாக முருடாகினுடைய மீடியா பவரை பயன்படுத்திக்கிட்டு அவர் முழுவதுமாக காசாவுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இந்த யுத்த நேரத்திலையும் செயல்பட்டார். அப்படிப்பட்ட ஒருவரும் இதற்கு முழுவதுமாக பங்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார். குறிப்பாக அராக்கில் தொழில்நுட்ப ரீதியிலான காரியங்களை கையிலே எடுக்க இருக்கிறது. மொத்தமாக நாற்பது சதவீத பங்குகளை அராக்கில் தான் எடுக்க இருக்கக்கூடிய நிலையில, இதிலே முருடாகினுடைய பங்குகள் எவ்வளவு என்பதெல்லாம் பேசப்படக்கூடிய நிலையில இன்னும் சில பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலுக்கு ஆதரவான பில்லியனர்ஸ் இதற்குள் வருகிறார்கள் என்கிற செய்திகளும் வெளிப்படையாகவே தற்போது தெரிய வந்திருக்கிறது. இத்தோடு சேர்த்து அபுதாபியிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு ஏஐ தொழில்நுட்ப நிறுவனமும் இதிலே பங்களிப்பு செய்ய இருக்கிறது, பங்குகளை வாங்க இருக்கிறது என்கிற கதைகளோடு தனியார் பங்கு நிறுவனமாக இருக்கக்கூடிய சில்வர் லேக்கும் இதற்குள் சம்பந்தப்படுகிறார்கள். அவர்களும் பங்குகளை வாங்க இருக்கிறார்கள். மொத்தத்தில் டிக்டாக்கினுடைய எண்பது சதவீதமான பங்குகளை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவான லாபியை சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் வாங்க இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வெறும் இருபது சதவீத பங்குகளை மாத்திரம்தான் சீனாவினுடைய பைட் டான்ஸ் நிறுவனம் வைத்துக் கொள்ள போகிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. எனவே இனிமேல் டிக்டாக்கை முழுவதுமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்திற்கு இஸ்ரேலி லாபிஸ் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேலியர்கள் தான் இனிமேல் அந்த காரியத்தை பார்க்க போகிறார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இது தொடர்பாக டிஜிட்டல் உலகத்தில் ரொம்ப பிரபலமாக பேசப்படக்கூடிய ஜார்ஜியா டக்கினுடைய சர்வதேச நிபுணராக அறியப்படக்கூடிய பேராசிரியர் மில்டன் முல்லர் அவங்க அல் ஜசீராவுக்கு பேசும்போது சில முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, டிக்டாக்கை மொத்தமாக அமெரிக்க இஸ்ரேலிய ஆதரவு பில்லியனர்ஸ்கள் வாங்குவது என்பது இது ஒரு கெட்ட பிசினஸாக நம்ம பார்க்கணும். இது பிசினஸே கிடையாது. மொத்தத்தில் இது அரசியலை தீர்மானிக்கிற அடுத்த கட்ட நகர்வாக இருக்கிறது. உலகத்தினுடைய அரசியல் போங்க தங்களுடைய கையில வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிரட்டி வாங்குகிற வேலையை தான் டிக்டாக் விவகாரத்தில் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதிலே மிகப்பெரிய லாபம் ஈட்ட போவது இஸ்ரேல் தான். லாபம்னா பொருளாதார லாபத்தை பத்தி அவர் பேசல, எதை பத்தி பேசுறாருன்னா அரசியல் பொலிட்டிக்கல் லாபத்தை பத்தி பேசுறாரு. எனவே அவர்கள் விரும்புகிற கருத்தை மக்கள் மயப்படுத்துவதற்கான ஏற்பாடாக இதை செய்திருக்கிறார்கள் என்பதோடு Israel already digital iron dome என்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. டிஜிட்டல் அயன் டோம்னு அவங்க எதை சொல்ல வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அயன் டோம்ங்கிறது எதிர் நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஏவுகணைகளை தடுப்பதற்காக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்டது. இஸ்ரேலியர்கள் அதைத்தான் நம்பி இருந்தாங்க. இந்த யுத்தத்தில் அதெல்லாம் கலப்ஸா போனது நமக்கு தெரியும். ஆனாலும் தற்போது டிஜிட்டல் அயன் டோம் என்கிற ஒன்றை உருவாக்கி சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுடைய டிஜிட்டல் அயன் டோம் சிஸ்டத்தில் சோல்ஜரா இணைந்து கொள்ளுங்கள் என்கிற அழைப்புகளை எல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோல்ஜர்னா ஆயுதத்தை எடுத்து சண்டை போடணுங்கிறதுக்காக அவங்க சொல்லலை. டிஜிட்டல் அயன் டோமினுடைய சோல்ஜர்கள் என்று எதை சொல்றாங்கன்னா, சோசியல் மீடியாவில் பாலஸ்தீனத்திற்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் கண்டென்ட்டுகள் உருவாக்கப்படுகிற போது அதை ஆதரிப்பது, அதுக்கு லைக் ஷேர் பண்ணுவது, அதை கொண்டு போய் சேர்ப்பது, இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடிய எல்லோருமே இஸ்ரேலுடைய டிஜிட்டல் அயன் டோமினுடைய சோல்ஜர்களாக பார்க்கப்படுவார்கள் என்பதுதான் தற்போதைய திட்டமாக இருக்கிறது. எனவே சீனாவினுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்த டிக்டாக் தற்போது மொத்தமாக சீனாவினுடைய கையை மீறுகிறது. சீனாவினுடைய பில்லியனர்ஸ் அதை வைத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இஸ்லாமோபோபியா என்கிற இஸ்லாத்தின் மீதான ஒரு பயத்தை போலியாக உருவாக்குவதற்கு கண்டிப்பாக டிக்டாக்கை பயன்படுத்த நினைப்பாங்க. ஆனால் எதிர்வருகிற நாட்களில் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்கிற கேள்விகளும் இருக்கு. ஏன்னா இப்போ மக்களுக்கெல்லாம் தெளிவாக தெரியும், டிஜிட்டல் உலகத்தில் எல்லாத்தையுமே படிக்கிறாங்க, பார்க்குறாங்க. அதனால் அதில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும் என்பதும் பொதுவாக நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.